ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஆனி மாதம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரவார அமாவாசை கோடி ரூபாய் கடன் தீர, பித்ரு சாபம், சுபகாரிய தடை, கண் திருஷ்டி நீங்க அமாவாசை மாலை இந்த ரெண்டு எளிய பரிகாரங்களை மறக்காமல் செய்துவிடுங்கள். ஆனி 21 ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை அமாவாசை திதியானது வருதுங்க. இந்த அமாவாசை திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாளில் நாம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வழக்கம் போல அமாவாசை நாளில் காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமைச்சு முடிச்சிடணும். ஆண்கள் முன்னோருக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை சரியா கொடுத்துடுங்க. மதியம் உங்களுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு பண்ணிக்கலாம். இன்று மாலை இப்ப சொல்லக்கூடிய இந்த எளிய ரெண்டு பரிகார வழிபாட்டை நீங்க கடைபிடித்தா உங்க குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். பித்ரு சாபம் உங்களுடைய குடும்பத்துக்கு இருந்தா அதுவும் விலகும். சுபகாரிய தடை விலகும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதோடு நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய வறுமை, கண் திருஷ்டி, அதே மாதிரி எதிர்மறை சக்திகள் அனைத்துமே விலகும். அத்தனை அதிசக்தி வாய்ந்த ரெண்டு எளிமையான பரிகாரம். இத்தனை நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வழிபாட்டு முறையை நாம எப்படி கடைபிடிக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்று வெள்ளிக்கிழமை அமாவாசை. இன்னைக்கு மாலை 6 மணிக்கு உங்க வீட்டு பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துட்டு அந்த தாம்பூலத்தட்டுல 2 வெற்றிலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம், கொஞ்சமா ஒரு பூ, மல்லிகை பூவோ இல்லைன்னா செண்பக பூவோ, உங்க கையில எந்த பூ கிடைத்தாலும் அந்த பூ வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா அது கூடவே 1 ரூபாய் நாணயம் வச்சுக்கிறீங்க. இது ஒரு தாம்பூலமா நீங்க ரெடி பண்ணிக்கணும். முடிஞ்சவங்க இதுல மஞ்சள் குங்குமமும் சேர்த்து வைத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதலா உங்ககிட்ட உங்களுக்கு வசதி இருக்கு அப்படின்னா இதுல ஒரு ரவிக்கை துணியும் நீங்க சேர்த்து வைக்கலாம். எங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்றவங்க ஒரு புடவை ஒரு ரவிக்கை துணி கூட வச்சு அது மேல நீங்க தயார் பண்ண இந்த தாம்பூலத்தை வைத்து பூஜை அறையில வச்சிருங்க. இதே மாதிரி ஒரு 5 தாம்பூல செட்டு நீங்க தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க.
அடுத்ததா உங்க வீட்டுல சுமங்கலியா இருந்து இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து நினைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து இந்த தாம்பூலத்தட்டுக்கு கற்பூர ஆரத்தி வந்து காமிச்சு இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிச்சிடுங்க. இறுதியா தீபதூபம் காட்டி நீங்க உங்க வழிபாட்டை வந்து கடைபிடிச்சு முடிச்சிருங்க. பூஜை அறையில வைத்த இந்த பொருட்களை எல்லாம் சுமங்கலி பெண்களுக்கு தானமா வந்து கொடுக்கணும். நீங்கள் செய்த இந்த பூஜையோட முழு பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை வந்து வசதி இல்லாத ஏழை சுமங்கலிகளுக்கு தானம் வந்து கொடுக்கணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயங்க. அது உங்களுக்கு முடியாது அப்படிப்பட்டவங்க, அதாவது அந்த மாதிரி நபர்களை தேட முடியாது அப்படின்னா உங்க வீட்டோட அக்கம் பக்கத்துல இருக்கிற சுமங்கலி பெண்களுக்கு நீங்க தானமா வந்து கொடுக்கலாம். அவங்கள உங்க வீட்டுக்கு வந்து வரவழைத்து அவங்களுக்கு ஏதாவது இனிப்பு பண்டங்கள் வந்து சாப்பிட வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த தாம்பூலத்தை அவங்களுக்கு தானமா வந்து கொடுத்து அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறீங்க. இப்படி நீங்க செய்யறது மூலமா உங்க குடும்பத்துல நல்லது வந்து நடக்குங்க. பித்ரு சாபம் இருந்தது அப்படின்னா அந்த பித்ரு சாபம் வந்து நீங்கும், சுபகாரிய தடை விலகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. வீட்டில் இதை வந்து செய்ய முடியல அப்படின்னா கூட பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல கொண்டு போய் இந்த பொருட்களை அங்க வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்க தானமா வந்து கொடுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த ஒரு பரிகார வழிபாட்டுல நம்பிக்கை இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா நல்லது மட்டுமே வந்து நடக்கும். இதுவரை உங்க குடும்பத்துல இருந்து வந்த சுபகாரிய தடைகள் அனைத்துமே வந்து நீங்குங்க. குடும்பத்துல வருமானமும் வந்து பெருகும். குடும்ப கஷ்டங்கள் ஏதாவது இருந்தது, பல நாளா ஏதாவது ஒரு தீராத கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டங்கள் அனைத்துமே வந்து தீர்வதற்கான வழியை இந்த ஒரு பரிகார வழிபாடு வந்து காமிச்சு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா தீராத கண் திருஷ்டி வந்துட்டு இருக்குது, ஏதாவது பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு, அதுவும் குடும்பத்துல குறிப்பா கணவன் மனைவிக்கு இடையே வந்து சண்டை வந்துட்டே இருக்கு, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, யாராவது ஒருத்தருக்கு தொடர்ந்து உடம்பு சரியில்லாம வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த அமாவாசை நாட்கள், அதாவது இன்னைக்கு வரக்கூடிய அமாவாசை நாள் மட்டுமல்லாது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாட்களிலும் இந்த ஒரு பொருளை வந்து பயன்படுத்தி நீங்க திருஷ்டி எடுத்து பாருங்க. உங்க வீட்டை பிடிச்சிருக்கக்கூடிய பீடைகள், திருஷ்டி அனைத்துமே தலை தெறிக்க ஓடிவிடும். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த கண் திருஷ்டி தீர்வதற்கான ஒரு பரிகார வழிபாட்டு முறையையும் நாம வந்து இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாங்க. பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்வதற்காக பல வழிகளில் முயற்சி செய்தா கூட முயற்சி செய்வதோடு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் விரைவில் தீரணும் அப்படின்றதுக்காக பல பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் வந்து கடைபிடிப்பாங்க. அப்படி கடைபிடிக்கிறவங்கள சில பேருக்கு மட்டும்தான் அந்த பரிகாரங்களும் வழிபாடும் வெற்றியை வந்து தரும். மீதம் இருக்கிறவங்களுக்கு அது வெற்றியை வந்து கொடுக்காது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய கர்ம வினைகள் வந்து குறையாம இருக்கிறது தான். அப்படி அவர்களுடைய கர்ம வினைகள் தீரணும் அப்படின்னா நாம இந்த மாதிரி அமாவாசை தினத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரங்களை வந்து செய்யணுங்க.
அமாவாசை தினத்துல செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பல மடங்கு பலன்கள் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அமாவாசை தினத்தன்னைக்கு வெண்கடுகை வைத்து நாம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் நம்மளுடைய கர்ம வினைகளை மட்டுமல்லாது நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் கண் திருஷ்டியையும் நீக்க உதவும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாமா? பொதுவா அமாவாசை அப்படின்றது முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு சிறப்புக்குரியது. அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளையும் விலக்குவதற்கு இந்த அமாவாசை தினம் அப்படின்றது முக்கியமான தினமா சொல்லப்பட்டுட்டு வருது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாள்ல தொழில் செய்யக்கூடிய இடங்கள், வீட்டுல கூட தேங்காயை சுற்றி உடைக்கிறது, பூசணிக்காய் உடைக்கிறது, எலுமிச்சம்பழத்தை வச்சு திஷ்டி எடுக்கிறது அப்படின்னு பல முறைகள்ல தங்களுக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி அடிக்கிறதுக்கு பரிகாரங்கள் வந்து செய்வாங்க. அந்த முறையில வெண்கடுகை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் நீங்க வந்து கடைபிடிக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அது அனைத்துமே வந்து விலகணும் அப்படின்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். இப்ப எதிர்மறை ஆற்றல், அதாவது நெகட்டிவ் எனர்ஜியால உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த பரிகாரத்தை வந்து செய்யறது மூலமா எதிர்காலத்துல, அதாவது ஃபியூச்சர்ல உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாம இருக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு வந்து உதவிகரமா இருக்குங்க. அது மட்டுமல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் வந்து நீங்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுவது வெண்கடுகு மட்டும் தாங்க. வெண்கடுகு அப்படின்றது கால பைரவருடைய அம்சமா வந்துட்டு இருக்கக்கூடியது. வெண்கடுகு யார் ஒருவர் வீட்டில் வந்து இருக்குதோ அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றலுக்கு வேலையே இல்லை அப்படின்னு வந்து நாம வந்து சொல்லலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கடுகை வைத்து நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களும் நமக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியதாகவே வந்து சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை அமாவாசை தினம் வரக்கூடிய மாலை நேரம், மாலை 6 மணிக்கு மேல, அதாவது நிலவு வந்தவுடன், சூரியன் மறைந்து நிலவு வந்தவுடன் தான் நாம வந்து அந்த இரவு நேரம் தொடங்கக்கூடிய நேரத்துல இந்த பரிகாரம் செய்யறது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெண்கடுகு வந்து எடுத்துட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையுமே வரிசையா கிழக்கு பார்த்தவாறு நீங்க வந்து நிக்க வச்சுக்கணும். ஒரு சிவப்பு நிற துணியை வந்து சதுரமா வெட்டி வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல கொஞ்சமா வெண்கடுகை வந்து போட்டு அந்த சிவப்பு நிற துணி அதை வந்து மூட்டையா வந்து கட்டிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்மணி, அதாவது அம்மாவோ இல்லை மாமியாரோ, அவங்கள வந்து நீங்க வந்து கூப்பிட்டுக்கிறீங்க. அவங்கள வச்சு எல்லாருடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய தலையையும் தனித்தனியா நீங்க அந்த வெண்கடுகு மூட்டையை வச்சு நீங்க வந்து சுத்த சொல்லணும். வீட்டில் மூத்த பெண்மணி இல்லாத பட்சத்துல குடும்ப தலைவிகள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுடைய தலையை வலது புறமா 3 முறையும் இடது புறமா 3 முறையும், அதுக்கப்புறமா தலையிலிருந்து கால் வரைக்கும் கீழாக மேலிருந்து கீழாக 3 முறை அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா 9 முறை இந்த முடிச்சை வச்சு நீங்க வந்து சுத்தணும். இந்த பரிகாரத்தை வந்து செய்யறதுக்கு முன்பாகவே வீட்டு வாசல்ல ஒரு அகல் விளக்கோ அல்லது கொட்டாங்குச்சியோ நீங்க வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறமா கை கால்களை வந்து கழுவுறதுக்கும் தண்ணீரையும் நீங்க வாசல்ல வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. இப்படி எல்லாருடைய தலையையும் வந்து சுத்தி முடிச்சுட்டு அந்த திருஷ்டி எடுத்த அந்த பெண்மணி இருக்கீங்களே, அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து வந்துருங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் உங்களுடைய கை கால் முகத்தை வந்து நீங்க வந்து கழுவிக்கணும். இப்போ அந்த மூட்டையை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த அகல் விளக்கோ அல்லது கொட்டாங்குச்சியிலோ வாசல்ல வச்சிருக்கீங்க இல்லையா, அதுல வச்சு இந்த மூட்டையை நீங்க எரிய விடணும். அது முழுமையா எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுட்டு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியில உங்க கை கால் முகத்தை வந்து கழுவுனதுக்கு அப்புறம் தான் நீங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு வரணும். இந்த மாதிரி செய்யறது மூலமா நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து நீங்கும். முன்னோர்களுடைய சாபம் இருந்தது அப்படின்னா அந்த சாபமும் வந்து நீங்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், நம்ம வீட்டை பிரிச்சிருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், இது அனைத்துமே வந்து நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. மிக மிக எளிமையான இந்த வெண்கடுகு பரிகாரத்தை இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்துல வந்து தொடங்கி ஒவ்வொரு மாதமும் அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினத்துல தொடர்ந்து செய்து பாருங்க. நிச்சயமா ஒரு 3 அமாவாசை தினங்கள் நீங்க தொடர்ந்து செய்யும் போதே உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள், அதாவது சில பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், தொழில்ல நஷ்டம், அதே மாதிரி எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறாமல் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து செய்த கூடிய பட்சத்துல அது அனைத்துமே வந்து நீங்கி நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை அனைவருக்குமே வந்துட்டு அமையும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. மிக மிக எளிமையான பரிகாரங்கள் தாங்க. நாம நம்பிக்கையோடு செய்யற பட்சத்துல அதற்கான முழு பலனும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.